Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து மருத்துவ குணம் அதிகம் உள்ள திருக்க கருவாடு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கருவாடு குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் அருமையாக இருக்கும். திருக்க கருவாடு வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக வாங்கியிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட அதிகமாக உப்பு இருக்கும், அதனால் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்து வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அடுத்து ஒரு 2 முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கிறேன். அடுத்து 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சிக்கிறேங்க. இந்த குழம்பு வந்து நான் மண் சட்டியில் செய்ய போகிறேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே ஆயிலில் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து முதல்ல அந்த ஆயிலில் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து பூண்டும் மிளகும் சேர்த்து செய்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த திருக்க கருவாட்டு குழம்பு வந்து குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்து இடுப்பு வலி அதிகமாக உள்ளவங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து 2 மீடியம் சைஸு தக்காளியை சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்ச பூண்டு மிளகு விழுதையும் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. அந்த பச்சை வாசனை போகும் வர 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆயிலில் வதக்கும்போது குழம்பு நல்ல கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து வந்து புளி சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு 400 ml தண்ணி சேர்த்துக்கிற போகிறேன். நான் ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குழம்பு செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு மசாலாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிறேங்க. நல்லா காரம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் காரத்தை கூட்டிக்கிறீங்க. நம்ம மிளகுல அதிகமாக சேர்த்துருக்கறனால பூண்டும் அதிகமாக சேர்த்துருக்கறனால நல்லா காரம் எடுக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அந்த கருவாட்டில் என்ன தான் அலசினாலும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒரு 3 டைம் நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் திருக்க கருவாடை. இப்போ வந்து நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறம் அந்த கருவாடை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டுருங்க.
பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு அந்த கருவாடு நல்லா வெந்து வாசனையாக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். கமகமனு வாசனையான திருக்க மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. திருக்க மீன் குழம்பும் Nithilam சேனலில் போட்டிருக்கேன், வேணும்னா லிங்க் போடுறேன், செக் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், பார்க்கவே எம்மையாக இருக்குது. இதில் பூண்டு மிளகுலாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.